Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்தது. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு வந்துச்சு, தவிர வேறு எதுவும் மாறியே வரல. நீங்கள் தெளிவாக சொல்லியிருந்த கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் மூணு ரெண்டாம் நம்பர் வருது, கண்டிப்பாக ஒரு ரெண்டாம் நம்பர் உள்ளே வரும், வராமல் போகாது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் வரும், மாறி வராது அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி 2க்கு 3 வருங்களா அப்படின்னு கண்டிப்பாக வரும்னு கொடுத்தோம். அதை தான் ஆடிக்காங்க, வேறு எதாவது மாற்றி ஆடிக்காங்களா? இல்லை. பாருங்கள், நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் வந்து திரும்ப வரும். 3 3 ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிறாங்க, கண்டிப்பாக ஒரு ரெண்டாம் நம்பர் திரும்பி வரும். வந்துருச்சா? ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன சொன்னோம், 1க்கு 5 தான் வரும், வேறு எதுவும் வராது. அப்போ அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அப்போது நம்ம என்ன சொன்னோம், 2க்கு 3 தாங்க வரும் அப்படின்னு சொன்னால் மூணாம் நம்பர் வந்துருச்சு. பார்த்தீங்களா? அதுதான் சொன்னேன், 253 வந்துருச்சு. பார்த்தீங்களா? செம்மையா. அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் ஏற்கனவே கொடுத்துட்டேன். சி போர்ட்லேயும் பிசியில் வந்து 53 வந்துருச்சா? அப்போ ரெண்டாம் நம்பர் இங்கே எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக வரும். 3 ரெண்டாம் நம்பர் வருது, கண்டிப்பாக ஒரு ரெண்டாம் நம்பர் வரும். வேறு ஏதாவது மாற்றி சொன்னா இல்லை தானே? கண்டிப்பாக இது மாதிரி தானே வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடிக்காங்க, வேறு ஏதாவது ஆடிக்காங்களா? நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனி, நேற்று நிர்மல் கம்பெனி தான் ஆடினாங்க. 391 நம்ம என்ன கொடுத்தோம்? செம்ம தானே கொடுத்துருக்கோம், மாற்றியே கொடுத்துருக்கோம்? இல்லை தானே? இங்கே ஏ போர்டு நம்ம வரலாம், நம்ம ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 ரெண்டாம் நம்பருக்கு ஒரு சாத்தியக்கூறு ரெண்டாம் நம்பர் திரும்ப இருக்குது, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதை தான் சொன்னால் 500, அதாவது 1க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, இல்லை 1க்கு 4. இது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 1க்கு 5, சரிங்களா? செகண்ட் ப்ரையாரிட்டி 1க்கு 4, அப்புறம் செகண்ட் ப்ரையாரிட்டி வந்து நமக்கு 1க்கு 3, 1க்கு 6, இது 2க்கு 6, அவ்வளோதான். இதை தான் பேசிக்காக வரும், வேறு எதுவும் வராது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. 253 அதுதான் வந்துருச்சு, வேறு எந்த நம்பர் இல்லை. தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா, நான் ஒவ்வொரு நம்பரும் ரொம்ப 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 எஃபெக்ட் போட்டு தான் எடுத்து வர. ரொம்ப லேட்டாக நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாலாம் ஒரு நம்பர் கொண்டு வரவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வரலைன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட்டு பி போர்டில் அஞ்சாம் நம்பரும் சி போர்டில் மூணாம் நம்பர் நிறுத்தி ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்து உங்களுக்கு வின்னிங் கொடுக்க முடியாது. நான் தொடர்ச்சியாக வின்னிங் கொடுக்குறேன். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து வின்னிங் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். உங்களுடைய கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் தேவை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே வேணாம். நான் தொடர்ந்து உங்களுக்கான எஃபெக்ட் போட்டு கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் ஒரு லைக் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். நம்ம ஒரு குறிப்பிட்ட லைக் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த லைக் கிடச்சிருச்சுனாவே போதும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு கண்டிப்பாக கொண்டு வரோம். அது நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறது விஷயம், 8வது மாதம் நான் மறுபடியும் நான் திரும்ப சொல்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வருவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வருவேங்கிறத நான் கொண்டு உங்கள் கண்ணு முன்னாடியே வின்னிங் நம்பர் கண்ணுக்கு முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்துட்டேன். நான் வேறு எங்கேயும் கொடுக்கல. இதுக்குள்ளேயே இருக்க ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக 3 2க்கு உதாரணத்துக்கு நம்ம ஆதாரமே கொடுக்குற 3 ரெண்டாம் நம்பருக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் வரும். ரெண்டாம் நம்பர் நாளைக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு எந்த இடத்துல வருதுன்னு தெரியல எனக்கு ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம். அதனால தான் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம், அதுதான் ஆடினாங்க. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகக்கூடிய அஞ்சாம் நம்பர் 1க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 1க்கு 3 ரொம்ப 2க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுதான் கொடுத்து ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வருமானா கேள்வியில் கேட்டோம்னா வராது. கேள்வி கேட்காம வைக்கணும், அதான் கரெக்டு. சரிங்களா? அதான் வின்னிங் நம்பர் வந்துச்சு. ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் வந்துச்சு, மாறி வந்துச்சு, அவ்வளோதான். அதுதான் சொல்கிறேன். நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறது என்னென்னா அப்படி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவையும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மெருகேற்றி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏதாவது ஒரு நாள் வின்னிங் வரலன்னு அப்படிங்கிறக்காக நீங்கள் அப்படியே விட்டு அடிச்சு வின்னிங் வராதுன்னு நினச்சிக்காதீங்க. எல்லா ட்ராவலையும் வின்னிங் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். பட் என்னையும் மீறி ஒரு சில நம்பர்கள் ஒரு நாளைக்கு வின்னிங் வராமல் போகலாம். அது என்னுடைய தப்பு கிடையாது, அந்த கம்பெனிக்காரங்க தப்பு. அது யதார்த்தமாக கூடாமல் கூட போன வாரம் வச்ச நம்பரே வச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி வைக்கிறப்ப நமக்கான வின்னிங் நம்பர் கிடைக்காம போகும். அது மட்டும்தான் மிஸ் ஆகுமே தவிர மற்றபடி மிஸ் ஆகாது. நம்ம 6வது மாதமும் சரி 7வது மாதமும் சரி செகண்ட் வின்னிங் எடுத்தோம். ஒவ்வொரு மாதமும் சொல்லி சொல்லியே கொடுக்குறோம். ஒரு மாதத்தை விட ஒரு மாதம் பெட்டராகவே கொடுக்குறோம், ஒரு மாதத்தை விட ஒரு மாதம் பெட்டராகவே கொடுக்குறோம்னு நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். செம்மையாக வின்னிங் வரும். மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். நம்ம கொடுக்குற நம்பர் ஆல் போல் வச்சாலும் நீங்கள் அழகாக வின்னிங் எடுத்தாலும் வேறு எதுவும் எடுக்க வேண்டாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு என்ன இருக்குது, 3ஆம் தேதி 3/8/2024 காருண்யாவோட ரிசல்ட் இருக்குது. 665வது குழுக்கள். சரிங்களா? இதில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையலு 407, செகண்ட் ட்ரையலு நமக்கு 060 206. நம்ம ரெண்டாவது ட்ரையல் தான் எடுப்போம். 260. சரிங்களா? 206 206. அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு வந்து 542. சரிங்களா? 542 போன வாரம் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 253. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் 665. சரிங்களா? இப்போ நம்ம கொடுத்துருக்கிறதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கோங்க. நீ போக போக வீடியோ ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா இதை பேஸாக வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ கொடுக்கணும். அடுத்தடுத்த நம்பர்கள் என்னென்ன வரப்போகுதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லுவோம். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி அதாவது 206, அதே மாதிரி 526, 253, 665. சரிங்களா? இதுதான் நமக்கு இந்த ட்ரா நமக்கு நிர்மல் கம்பெனி 3ஆம் தேதியுடைய ட்ராக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம அடுத்த ட்ரா நம்ம கொண்டு வரோம். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது சனிக்கிழமை ட்ராங்கிறதுனால ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். செமையாக வின்னிங் வரும். நீங்கள் வெயிட் பண்ணி வாங்கினா மட்டும் போதும். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர். ஏங்க 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு 6ஆம் நம்பர் தான் வருது. 652 அப்படிங்கிற அந்த மெத்தட் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6ஆம் நம்பர் தான் எனக்கு வரணும். 652ன்னு வரணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது 652 வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 652க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 52 அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 52க்கு 652 அப்படிங்கிற இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது இந்த நம்பர் வருது, மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகும் ஏ போர்டில் அப்படின்னு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணுமான்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க, 2ஆம் நம்பர் கொடுத்தாங்க, 2 2 6 அப்படின்னு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா 2 2 4 அப்படின்னு கொடுக்கணும். அதை கணக்கு பண்ணி தான் 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த 2 2 4 கொடுக்கலாம், 2 2 6ன்னு கொடுக்கலாம். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே சேம் டைம் வந்து 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் 6ஆம் நம்பர் வருதுன்னா 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராகவும் கூட இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் பெண்டிங் நம்பர் வைஸாக நமக்கு 27 நாளோட 28 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பராக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இல்லைங்க அப்படி இல்லைங்க, 2 2 கூட்டி 4ன்னு வச்சு விட்டு போயிடுவாங்க, அப்படி வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னா கூட வாய்ப்பு இருக்குது. எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் நாளைக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதை தாண்டி ஒரு நம்பர் வராதுன்னு தான் எனக்கு தோணுது. பட் வந்து அது வேறு மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்கும், பார்க்கலாம். நம்ம கணக்கு வந்து 6ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் ஆட்டத்தில் வரணும். அதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான முக்கியம். அதுதான் வரும். அதை தாண்டி வேறு எதாவது போனால் வேறு ஒரு வின்னிங் நம்பராக இருக்குமே தவிர நம்ம கொடுத்த வின்னிங் நம்பராக இருக்காது. சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுங்க. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர் தாங்க. கன்ஃபார்மாக சொல்கிறேன், எனக்கு 8ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5க்கு 8ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப எவர் கிரீன் நம்பராகவும் இருக்குது. கண்டிப்பாக 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா உங்களுக்கு வருது அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ நான் கொடுத்தவங்க நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு இது பேசிக்காக இந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர், அதாவது 5க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது. எப்படி நேற்று நம்ம எப்படி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணமோ அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுறோம். வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு கிடச்ச நம்பர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏங்க 7ஆம் நம்பர் வருதுன்னா 5க்கு 7ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடையாது. 5ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 7ஆம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி இது வந்து தான் வருதான்னு பாருங்கள். நம்ம நான் கொடுத்த வைக்க வேண்டாம், கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒன்று நினைக்கிறேன்னா 1 5 7ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 775 அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏ போர்டு 1, பி போர்டு 5, C board 7, B board 7 அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது வருதான்னு பாருங்கள். 1 2 1 5 7, அதாவது இந்த பக்கமாக ஏ போர்டு 1, ஏ பி போர்டு 5 அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏ போர்டில் வந்து 6 4 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டில் வந்து 8 7 கொடுத்துருக்கோம் இல்லையா? 8 7 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பர் என்ன கணக்கு கொடுக்குறோன்னா, வந்தால் உங்களுக்கு பெரிய நம்பர், இப்போ வந்து 5ஆம் நம்பர் வந்து சின்ன நம்பர் இருக்குது, 5ஆம் நம்பரோட பெரிய நம்பர் போகணும். அப்படி பெரிய நம்பர் போனால் ஒன்று வச்சாங்கன்னா உங்களுக்கு என்ன வரணும்னா 7ஆம் நம்பர் வைக்கணும், இல்லைன்னா 8ஆம் நம்பர் வைக்கணும். அப்படி தான் எனக்கு கணக்கு வருது. உங்களுக்கு எது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கணும், 68 41 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு 1ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் 1ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு தான் 152 அப்படிங்கிற நம்பர் வருது இல்லையா? இந்த 152 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். 152 152 அப்படிங்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். வந்த இடத்துங்க எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக பெட்டராகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. வந்துச்சுன்னு எடுத்துங்க. 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றம் இல்லை. அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் நமக்கு கொடுக்கணும், 3ஆம் நம்பர் இருக்கா. இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறதே பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திரும்ப 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறேன்னா, இப்போ வந்துருக்கு இல்லையா 253, அதே மாதிரி மறுபடியும் ஒரு 3ஆம் நம்பர் வைக்கிறாங்க, நம்ம மறுபடியும் 253 தான் வரும். இங்கேயும் 253, இங்கேயும் 253, திரும்ப 3ஆம் நம்பர் கொண்டாந்து இங்கேயும் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் மறுபடியும் 3ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். சரிங்களா? 2 3 3 ஆடிடுவாங்க இல்லையா? அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் சி போர்டை மட்டும் நம்பவே முடியாது. சி போர்டில் ஆரம்பத்துலேருந்து ஃபஸ்ட்லேயே நமக்கு டபுள்ஸ் இறக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதை பேஸ் பண்ணி தான் மறுபடியும் டபுள்ஸ் வந்துச்சுன்னா கூட நமக்கு அந்த மாதிரி மூணாம் நம்பர் எடுத்து திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி வரதுனா போன வாரத்துக்கு முந்தின போன மாதமும் சரி அதுக்கு முந்தின மாதமும் சரி நமக்கு அப்படி தான் ஆடிக்கிறாங்க. நீங்கள் நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா சி போர்டு ரெண்டாவது ட்ராவிலையும் நமக்கு மடக்கிட்டாங்க. ரெண்டாவது ட்ராவிலையும் நமக்கு வச்ச நம்பரே வச்சு மடக்கிட்டாங்க. அது மாதிரி இந்த ட்ராவலையும் இந்த ஆட்டத்துலையும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 9 நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா 681ன்னு நினைக்கிறோம். இல்லை 683 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 473 471 அப்படிங்கிற இந்த மெத்தடில் தான் நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கரெக்டாக நீங்கள் வைக்க வேண்டாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் என்ன நம்பர் கிடைக்குதுன்னு அதை பற்றி நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து 253 மூணாம் நம்பர் வைக்கலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அந்த மெத்தட் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா இந்த இடத்துல வந்து 6ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 652 452 அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு இதுதான். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, மாற்றமே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எங்கள் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே சேம் டைம் நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஒரு 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம், ரொம்ப ஈஸியாகவே கொடுத்துருந்தோம். புரியுதுங்களா? சி போர்டு வந்து 3ஆம் நம்பரு, ஏ போர்டு வந்து 4 நம்பரு, 5ஆம் நம்பரு. அதே மாதிரி ஆல் போர்டில் 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பர் வந்து நம்ம 3 2க்கு ஒரு 2ஆம் நம்பர் வச்சு கொடுத்தோம். அதுவும் நமக்கு பாஸ் ஆயிருந்தது. எல்லா பக்கமும் நமக்கு கொடுத்த நம்பர் தான் பாஸ் ஆயிருந்தது, வேறு எதுவும் பாஸ் ஆகலை. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்கணும்.